ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்பவே ஹெல்த்தியாக நல்லா டேஸ்டியான பனிவரகு அரிசியில் kangi எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 100 கிராம் அளவுக்கு பனிவரகு அரிசி எடுத்துக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பைத்தம்பருப்பையும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்துக்கும் போது கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும் நம்மளுக்கு உடம்புக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். அந்த தூசியெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை ஊற வச்சிடணும். இந்த சிறுதானிய அரிசிகள் எல்லாமே நம்ம ஊற வச்சு சாப்பிடும்போது அதோட சத்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இதை எப்போவுமே ஊற வச்சு தான் சாப்பிட்ணும். ஊற வச்சு அதுக்கப்புறம் சமைச்சு தான் சாப்பிட்ணும். இப்போ இது ஒரு 3 மணி நேரம் போல் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூட பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு இதெல்லாத்தையும் சேர்த்து வெடிக்க விட்டுறேன். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டேன். கொஞ்சம் காரம் இல்லாமல் இருக்குங்கிறதுக்காக இந்த பச்சை மிளகா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் சேர்க்கும்போது. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக அப்படியே கிளாஸியாக ஆனோடனே நம்ம தக்காளி சேர்த்துடலாம். ஒரு தக்காளி நல்லா பழமான தக்காளி நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக சில பேர் இந்த கஞ்சிலெலாம் வந்து பூண்டு நிறையா உரித்து சேர்ப்பாங்க. நிறையா ஒரு பூண்டு அளவுக்கு நல்லா அந்த பூண்டு பல்லை உரித்து அதில் சேர்த்து வேகும்போது நல்லா அப்புறம் கடையும் போது நம்மளுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் அதோடய வாசனையும். இப்போது நான் ஒரு கையளவுக்கு புதினாவும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். இது அப்படியே நோம்பு கஞ்சி எந்த மாடலில் இருக்குமோ அதே மாதிரி தான் செய்கிறேன். அதுவும் நான் அதே மாதிரியே இருக்கும், நல்லா இது ஆரோக்கியமானதும் கூட தான். அப்புறம் கொஞ்சமாக பச்சை பட்டாணி, கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கேரட், இதையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். நம்ம காய்கறிகள் பதிலாக நம்ம கொத்துக்கறி கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். காய்கறிகள் இல்லாமலே ப்ளெயினாகவும் செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நம்ம காய்கறிகள் சேர்த்து செய்யும்போது இன்னும் நல்லா சத்தாக இருக்குமேன்ட்டு காய்கறிகள் சேர்த்து செய்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா தாராளமாகவே நிறையா தண்ணி ஊற்றலாம். நம்ம கஞ்சி தாங்கும்போது நம்ம கொஞ்சம் கூடுதலாகவே தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். நான் ஒரு 5 டம்ளர் அளவுக்கு ஊற்றி வேக வச்சுருக்கேன். நம்ம எந்த டம்ளரால் அரிசி அளந்தோமோ அதில் 5 டம்ளர்லேருந்து 6 டம்ளர் வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். நம்ம ஊற வச்சுருந்த அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதிலேருந்து தண்ணியுமே நான் அதில் சேர்த்து ஊற வச்சுக்கிறேன், கொதிக்க வச்சுக்கிறேன்.
இது நம்ம ப்ரெஷர் குக்கரில் செஞ்சோம்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ஒரு 5-6 விசில் நம்ம வச்சு எடுத்தோம்னாலே நல்லா குழைவாக வெந்துடும். ஒரு டம்ளருக்கு ஒரு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு 5 விசில் வச்சு எடுத்துங்க சிம்மில் வச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஊற வச்சுருக்க பனிவரகு அரிசியை அந்த தண்ணியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். இந்த சிறுதானிய அரிசிலாம் ரொம்ப வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால் இதை அது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு 20-25 நிமிஷம் ஆகுது இது நல்லா வேகிறதுக்கு. நல்லா மூடி வச்சு வேக வச்சிடலாம். இந்த பனிவரகு அரிசியில் நிறையா பீட்டா கேரட்டின்லாம் இருக்குது, வைட்டமின் ஏலாம் நிறையா இருக்குது. அதனால் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கும் போது ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு, தண்ணியும் இல்லை. நம்ம இது ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். அங்கங்கே அந்த காய்கறிகள்லாம் கொஞ்சம் முழுசாக இருந்தால் கூட பரவாயில்ல, 1-2 நல்லா அப்படியே மத்து வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம் அந்த சூட்டோடையே. இது அப்படியே தேங்காய் பால் பிரியாணி மாதிரியே தான் இருக்கும். நம்ம கடைஞ்சிட்டு தேங்காய் பால் கடைசியாக ஊற்றி டைல்யூட்டாக சாப்பிட்றதுனால இது kangi மாடலில் இருக்குது. இது அப்படியே தம் போட்டு சாப்பிட்டா நல்லா தேங்காய் பால் பிரியாணி மாதிரியேவும் super ஆக இருக்கும். அப்புறம் நல்லா ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்து அதில் தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு அதில் பால் வருதோ அந்த அளவுக்கு தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நம்ம தண்ணி வந்து தேவையான அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அதை மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படியே உடனே சாப்பிடும்போது இருந்ததுன்னா நம்ம இந்த அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லேட்டாக அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 1.25 டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இதை ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. நம்ம தேங்காய் பால் அப்படியே ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சாப்பிட்றதுனாலும் ரைட்டு தான். இல்லாட்டினா லேசாக ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுறதுனாலும் வெயிட் பண்ணி கொதிக்க வைக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நான் அன்றைக்கி இதுக்கு வடக துவையல் செஞ்சுருக்கேன். அது காம்பினேஷன் super ஆக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.